தமிழகத்தை வஞ்சித்துவிட்டு பொய்களால் மறைக்க முயற்சிக்கலாமா என்று பல்வேறு கேள்விகளுடன் பிரதமர் மோடிக்கு டி.ஆர்.பாலு கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். டி.ஆர்.பாலு அவர்களின் குற்றச்சாட்டு என்ன, மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தை வஞ்சி வஞ்சித்துவிட்டு பொய்களால் மறைக்கலாமா என்று பிரதமர் மோடிக்கு திமுக பொருளாளரும் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவருமான டி.ஆர்.பாலு பல்வேறு கேள்விகளுடன் விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அரசு முறை பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தாம் பிரதமர் என்பதையே மறந்து அரசியல் அவதூறுகளை அள்ளி இறைத்துவிட்டு சென்றிருக்கிறார் பிரதமர் மோடி என்று டி.ஆர்.பாலு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பதவி நாற்காலி காலியாக போகும் இறுதி கட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி முறுக்கி முறுக்கி பேச தொடங்கி இருக்கிறார் என்றும் அந்த அறிக்கையில் டி.ஆர்.பாலு குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டுக்கு இந்த பத்தாண்டு காலத்தில் செய்த சாதனைகளை பட்டியலிட்டிருந்தால் பிரதமரை பாராட்டியிருக்கலாம். ஆனால் பத்தாண்டு காலத்தில் இந்திய நாட்டுக்கு செய்து காட்டிய வளர்ச்சியை சொல்லியிருந்தால் பிரதமரை பாராட்டியிருக்கலாம். அப்படி எதுவும் இல்லாமல் திருப்பூர் கூட்டத்தில் ஜெயலலிதாவை வானலாவ புகழ்ந்தும் திருநெல்வேலி கூட்டத்தில் திமுகவை கடுமையாக விமர்சித்தும் பேசிவிட்டு போயிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி என்று பிரதமருக்கு பதில் அளித்து திமுக பொருளாளர் டி.ஆர்.பாலு ஒரு விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் டி.ஆர்.பாலு சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் திமுகவை இனி பார்க்க முடியாது, இனி திமுக எங்கு தேடினாலும் கிடைக்காது என பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். மேலும் திமுக அழிந்து போகும் என்றும் பிரதமர் மோடி சொல்லியிருப்பதற்கு டி.ஆர்.பாலு பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது திமுக உருவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இன்று வரை எழுபத்தி நாலு ஆண்டு காலமாக பலர் பேசி கடந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் திமுக என்ற இமயமலை இன்றும் வரலாற்றில் நிமிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று பிரதமருக்கு பதில் ஒன்றை டி.ஆர்.பாலு கொடுத்திருக்கிறார். அதே போல திமுகவே இல்லாமல் ஆக்கி விடுவாராம் என்று பிரதமர் மோடி சவால் விட்டுள்ளார். இப்படி சொன்னவர்கள் எல்லாம் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள். அந்த வரிசையில் பிரதமரும் விரைவில் இணைந்து விடுவார் என்று எச்சரிக்கிறேன் என்றும் பிரதமர் மோடிக்கு டி.ஆர்.பாலு விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பதிலடி கொடுத்திருக்கிறார்.
ரைட், தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.